நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலையால் அதிமுக அழிந்து போய்விட்டது, வாய்விட்டு அழுத RB Udhayakumar. என்னது உண்மையாகவா அப்படியா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏன்னா பல பேருக்கு என்ன ஞாபகம்னு கேட்டீங்கன்னா, RB Udhayakumar 2-3 முறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு, 4-5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, 30 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருக்கிறாரு. இப்போ அதிமுகவில் மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, தென் மாவட்டங்களுடைய அதிமுக பிரதிநிதியாக இருக்கிறாரு, அதிமுகவுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறாரு. இப்படி ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஒரு சேர வைத்திருக்கக்கூடிய RB உதயகுமாரா வந்து அண்ணாமலையால் அதிமுக அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு கேட்பீங்க. அதுதான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்க போறோங்க. அண்ணாமலை அவர்கள் அதிமுகவினரிடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா, இல்லை அண்ணாமலை தொடர்பான கருத்துக்களை அதிரடியாக வெளியிடக்கூடிய தமிழிசை இடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா, இல்லை வேறு யாரிடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? அதையும் இந்த வீடியோ நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முதல்ல RB Udhayakumar பற்றி உங்களுடைய நினைவெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சாதி ரீதியாக விமர்சித்து விட்டார், எடப்பாடி பழனிசாமி எப்படி பதவி பெற்றார் தெரியுமா அப்படின்லாம் அண்ணாமலை அவர்கள் தனி மனித தாக்குதலில் இறங்கிட்ட பிறகு RB Udhayakumar அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தினார். அதில் வந்து அண்ணாமலை தொடர்பாக ஒரு 40 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் அதை பார்த்துருப்பீங்க. அதை பார்த்த பிறகு RB Udhayakumar அவர்கள் வீரன் சூரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா அதில் வந்து அண்ணாமலை அவர்களை பைத்தியம், அது என்ன தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. விஷமுள்ள ஆக்டோபஸ் அண்ணாமலை தெரியுமா உனக்கு? அவரு தொண்டைக்குள்ள சிக்கிக்கொண்ட அட்டை பூச்சி, தன் உடல் எடையை விட 8 மடங்கு ரத்தத்தை குடிக்கும், உயிருக்கே ஆபத்து. இந்த அண்ணாமலை அவர்கள் பாஜக வளர்த்திருக்கிறாரா? வளர்த்திருந்தா ஏன் 40லயும் தோக்க போறாங்க? ஆனால் நின்ன எல்லா தேர்தலையும் தோத்துட்டாரே, கவுன்சிலராக கூட ஆக முடியாத இந்த ஆக்டோபஸ் அண்ணாமலை, அட்டைப்பூச்சி அண்ணாமலை எங்களை பார்த்து கேள்வி கேட்பதா? ஏப்பா மேடையில் எங்க எடப்பாடி பழனிசாமி பற்றி என்ன பேசுற நீ? மக்கள் உனக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க? கவுன்சிலரா, சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, யாரு அமைச்சரா? ஏதாவது அரசியல் களத்தில் வந்த பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் நீ இருந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக அண்ணாமலை அவர்களை அட்டைப்பூச்சி, பைத்தியம், ஆக்டோபஸ் என்று விமர்சனம் பண்ணதை தான் நீங்க கேட்டிருப்பீங்க. பத்தியா, தேசிய கட்சி மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கிறது, அதனுடைய பிரதிநிதியாக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை எவ்வளவு தைரியமாக விமர்சிக்கிறார் பாருங்க. RB Udhayakumar என்றாலே யாருக்கும் பயப்படாதவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா இதெல்லாம் நான் தரப்போகின்ற வீடியோவை பார்க்கறதுக்கு முன்பாக RB Udhayakumar அவர்களை வீரன் சூரன் நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த வீடியோவை பார்த்த பிறகு இவ்வளோ பயம் உள்ளத்துக்குள்ள இருந்ததா, அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனதுக்கு அப்புறம் தான் மூச்சே வந்ததா அப்படின்னு என்ன தோன்றும். ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
நீ படுத்துற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நாளையிலிருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் நினைக்கிற ஏதோ இன்னைக்கு லண்டன் போறதா சொல்றாங்க படிக்கிறது.
என்ன பாடுபடுத்தினடாப்பா, லண்டன் போறாராம்பா, இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிடும் போல இருக்கிறதுப்பா அப்படிங்கிறார். ஆனா R.B Udhayakumar அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் நிரந்தரமா லண்டன் போல திரும்பி வருவார். லோக்கல் பாலிடிக்ஸு, தேசிய பாலிடிக்ஸு, இந்த ரெண்டு பாலிடிக்ஸும் கலந்து அடித்த அடிக்கே வந்து அதிமுகவுடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் பறிச்சிட்டாரு. என்ன பாடுபடுத்தினார் தெரியுமா அப்படின்னு வேதனை அடைகின்ற R.B உதயகுமாருக்கு இன்னும் இன்டர்நேஷனல் அரசியலை படிச்சுட்டு வந்து அண்ணாமலை அவர்கள் எப்படி உதவி கொடுப்பார்னே தெரியாது. அதனால தேசிய அரசியல், மாநில அரசியல், அதுக்கப்புறம் உலகளாவிய அரசியல் மூன்றும் கலந்து அடியோ அடின்னு அடிக்க போறாரு. அதுக்கப்புறம் நீங்களாம் எத்தனை பதவி அதிமுகவில் வச்சிருந்தாலும், எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருந்தாலும், ஆட்சியில் கடந்த காலங்களில் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, 3 ஆண்டு காலம் அரசியல் களத்துக்கு வந்து அரசியல் செய்த அண்ணாமலையை கண்டு எப்படிலாம் பயந்து நடுங்கி இருக்கிறீங்க. அவர் ஒரு தற்காலிகமாக இருக்க மாட்டார்னு தெரிஞ்ச பிறகுதான் மூச்சே விடுறாங்க. அப்பாடா, நீ படுத்தின பாடு இருக்குதே, கொஞ்சம் நெஞ்சுமா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவாங்களா? நாம் எத்தனையோ முறை இங்கிருந்து டெல்லிக்கு சொல்லி அனுப்பிட்டோம். டெல்லியில் இருக்கிறவங்க காது கொடுத்து கேட்க மாட்றாங்களே. நேரடியாக 4 பேர் போய் ஏம்பா அண்ணாமலை இல்லை என்றால் கூட்டணி தொடரும்பா, என்ன சொல்றீங்க அப்படின்னு நேரடியாக வலியுறுத்தின பிறகு கூட அந்த அண்ணாமலையை மாற்ற மாட்டுறாங்களே, மாத்தலையே அப்படின்னு வேதனையில் மூச்சை பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு லண்டன் போயிட்ட உடனே அப்பாடா அப்படின்னு இப்போதான் மூச்சே வெளியே வந்திருக்குது. என்ன குடைச்சல் கொடுத்தாராம். நம்மெல்லாம் கடந்த காலங்களில் என்ன பேசியிருந்தோன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை தான் அண்ணாமலை அவர்கள் வச்சு செய்கிறாரு, திமுகவில் இருக்கிறவங்க தான் வந்து அண்ணாமலை அவர்கள் எங்கன்னா வெளிநாடு போக மாட்டாரா, இல்லை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் ஆசைப்படுறாங்க. அடிக்கடி அண்ணாமலை அவருடைய தலைவர் பதவியை பிடுங்க போறாங்க, வேற ஒருத்தர் தலைவராக வர போறாங்க அப்படின்னு செய்தி வருகின்ற போதெல்லாம் பத்தியா உடன்பிறப்புகள் குஷியா இருக்கிறாங்க. அந்த செய்தி வந்த உடனே இணையதளத்துல பயங்கரமா பரப்பிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு நாமெல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா ஆக்சுவலா அண்ணாமலை கண்டு பயந்தது திமுக இல்லை போல இருக்குதுங்கோ, அதிமுக தான் அதிகமா பயப்பட்டு இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது போன்று உணர்ந்திருக்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிடுச்சிங்க, ஏன்னா இன்னைக்கு லண்டன் போறாருங்க அப்படின்னு பொது வழியில பேசுகின்ற அளவுக்கு எந்த அளவுக்கு அழ வச்சிருக்காரு பாருங்க. அந்த கருத்தே என்னை பொறுத்த வரைக்கும் R.B Udhayakumar அவர்கள் வாய்விட்டு அழுததாகத்தான் நான் பார்க்குறேங்க. ஏன்னா அமைச்சராக இருந்தவர் அதிமுகவில் ஏகப்பட்ட பதவிகள் வச்சிருக்கிறாரு. அவர் இன்னைக்கு பொதுத்தளத்தில் வந்து அதிமுக தொண்டர்கள்கிட்டையும் பொதுமக்கள் மத்தியிலையும் வந்து இனி எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சிங்கோ அப்படின்னு சொல்றாருன்னா இத்தனை நாளும் அண்ணாமலை நினைச்சு மனசுக்குள்ள அழுதுகிட்டு தான் இருந்திருக்காரு. ஏன் அவ்வளோ பயம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் இருக்கு உங்களுக்கு. பொதுவாகவே சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று உணர்கின்ற அளவுக்கு அண்ணாமலை மீது என்ன பயம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஏன் இருக்காது? தென் மாவட்டத்தில் R.B. Udhayakumar தான் இனி அடையாளமே. ஏன்னா பன்னீர்செல்வத்தை நீக்கியாச்சு, டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவை நீக்கியாச்சு. தென் மாவட்டத்தில் இனி R.B. Udhayakumar தான் அதிமுகவுடைய முகம், அத்தனை ஓட்டுகளும் பெற்றுத்தர வேண்டியவர். ஆனால் திடீர்னு அண்ணாமலை அவர்கள் குறுக்க பூந்து அதிமுக வந்து விலக்கினாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்வு தந்த மாதிரி கூட்டணியில கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. அதனால R.B. Udhayakumar அவர்கள் நினைத்தது நடக்கவே இல்லை. நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நின்று இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் தான் நிற்க வச்சாரு. உன்னுடைய வாக்கு சதவீதம் என்னவா இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கலாம், உங்களுடைய பலத்தை அதிமுக காரங்களுக்கு காட்டலாம். அப்படியே வெற்றி பெற்று விட்டால் மத்திய அமைச்சராகவும் ஆயிடலாம். அதற்கு பிறகு அதிமுக தொல்லையை விட்டுடலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு எங்க வலுவு இருக்கிறதோ அங்க நில்லுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தான் சஜஷன் கொடுத்து அமித்ஷா கிட்ட அனுமதி வாங்கி அந்த ஒரு இடத்த நம்ம ஓபிஎஸ் அவர்களுக்காக விட்டு தந்தாங்க. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிக்க கூடாது என்பதற்காக R.B. Udhayakumar அவ்வளோ மெனக்கிட்டார். கடைசி வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் தான் இரண்டாவது இடம். அதனால தான் தென் மாவட்டங்களில் வந்து குறிப்பாக கன்னியாகுமரி போன்ற இடங்கள்லாம் வந்து டெபாசிட்டும் போச்சு. அதோட சட்டமன்ற தேர்தலில் வெறுமனே 5000 ஓட்டுக்கள் தான் வாங்கினாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விளவங்கோடு இடைத்தேர்தல் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதிமுகவுடைய பெயரை டேமேஜ் பண்ணது அண்ணாமலை அவர்கள் தான். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போறார்னு சொன்ன பிறகு பெருமூச்சு விடுகின்றார் நம்முடைய R.B. Udhayakumar அவர்கள். அண்ணாமலை என்ன அவ்வளோ பெரிய சக்தியா, ஏன் ஏன் ஜாலரா போடுற அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய ஆளுமை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 4.25 ஆண்டு ஆட்சி செய்திருக்கின்றார், கட்சி ஆட்சியும் காப்பாற்றி வந்திருக்கின்றார். மோடி அமித்ஷா கிட்ட எப்படி நடந்துக்கணும், பிறகு அவங்க கிட்ட இருந்து விலகுகின்ற பொழுது எப்படி விலக வேண்டும், அதோட திமுக கிட்ட இருந்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும், திமுக இடத்துல இருந்து தங்களுடைய உறுப்பினர்களையும் சரி முன்னாள் அமைச்சர்களையும் எப்படி காப்பாற்றணும், எல்லா விஷயத்தையும் அரசியல் கற்றவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு இணையானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அண்ணாமலை விட எடப்பாடி பழனிசாமி மேலானவர் தான் எல்லா விதத்திலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் சரி கூடுதலான அனுபவம் பெற்றவர். யாரை எப்படி அணுக வேண்டும், யார் மீது எப்படி விமர்சனம் வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். அப்படி எல்லாவற்றிலும் அனுபவம் பெற்று அரசியல் களத்தில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியால கூட அண்ணாமலை அவர்களை எதிர்கொள்ள முடியல. அதான் கள யதார்த்தம். அதனால தான் அண்ணாமலைக்கு பதில் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அனுபவத்தினால பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய அரசியல் அனுபவங்களும் அவர் அரசியல் களத்தில் பெற்ற பதவிகளும் அவருக்கு இருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் இடத்துல இருக்கக்கூடிய மதிப்பினாலும் சரி, எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி எங்க வைக்கிறாங்கன்னு தெரியும். இப்படி எல்லா விதத்திலும் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை விட உயர்வாக இருந்தாலும் அண்ணாமலைக்கு நேரடியாக களத்தில் இறங்கி பதில் சொல்லுகின்றார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை தவிர்த்து விட்டு போகவே முடியல. எடப்பாடி பழனிசாமி நினைத்திருந்தால், ஏம்பா அண்ணாமலை ஏதோ என் மீது விமர்சனம் வச்சுக்கிறாருப்பா, நீங்க பதில் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இரண்டாம் கட்ட தலைவர் கூட சொல்லியிருக்கலாம், இல்லை மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள் கூட அண்ணாமலைக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரே களத்தில் இறங்கி பதில் சொல்றாருன்னா அண்ணாமலை அவர்களை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய யாராலையும் புறக்கணித்து விட்டு போக முடியல அப்படின்றது தான் கள யதார்த்தம். இப்போ வேலுமணி தங்கமணியை அண்ணாமலையார் குறிப்பிட்டார். ஆனால் வேலுமணி தங்கமணி அவர்கள் வாயே திறக்கலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பேசுறவர் பேசிட்டு தான் இருப்பார். நாம ரெண்டு வார்த்தை பேசணும்னா நாலு வார்த்தை அதிகமாக பேசக்கூடிய மனுஷன். வினை சின்னதாக இருந்தால் எதிர்வினை பெருசாக இருக்கும். அந்த அரசியல் அனுபவம் வேலுமணி தங்கமணி இருக்குது. அதனால வாயை மூடிக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாரு. அதனால தான் ஆளை விட்டு அனுப்பிச்சார். ஆனால் ஆளை விட்டு அனுப்பின பிறகும் டெல்லி தலைமையானது அண்ணாமலையை மாற்றவே இல்லை. அதனால திமுகவை விட அதிமுக காரங்க அண்ணாமலையால் ஏகப்பட்ட ரேஞ்சில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் பழுந்து கடந்திருக்காங்க. அதனால தான் மனசு விட்டு அழ முடியாத சூழ்நிலை இருந்தவங்க அண்ணாமலை அவர்கள் லண்டன் போறாருன்னு தெரிந்த பிறகு பெருமூச்சு விட்டு நமக்கு சுதந்திரம் கிடைச்சிடுச்சு அப்படின்னு வெளியில பேசுறாங்கப்பா. ஸோ இப்பயாவது அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆனதுக்கு அண்ணாமலைக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் திரும்பி வந்தால் எப்படி ஆட்டம் ஆடுவார்ன்றது யாருக்கும் தெரியாது. சரி, இவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுமா, RB Udhayakumar போன்றவங்ககிட்டலாம் எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை திமுக இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுமா அண்ணாமலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் இவங்ககிட்டலாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடாது. நீங்கள் சாதாரண அரசியலே செய்யலாம் இவங்ககிட்ட. இவங்க கண்டு பயப்பட தேவையில்லை. இவங்க ஒன்றும் பெரிய எதிரியும் கிடையாது. இவங்க என்ன சூழ்ச்சி செய்ய போகிறாங்கன்னு என்று அண்ணாமலை பயப்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? இவங்க வாயை விட்டு அண்ணாமலை மீது விமர்சனம் வச்சிடுறாங்க. அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய கோபத்தை வெளிக்காட்டிடுறாங்க. அதனால் அண்ணாமலை அவர்கள் இவங்களை கண்டு பயப்பட தேவையில்லை. இவங்களுக்கென்று தனி அரசியல் வியூகம் வகுக்கவே தேவையில்லை. ஆனால் யாரை கண்டு அஞ்சனம் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ சொல்லுகின்ற செய்தி என்ன? அண்ணாமலை அவர்கள் லண்டன் போகிறாரு. லண்டன் போட்டோம் நிரந்தரமாக போகிறாரு. எதற்கு இவர் அழுகுறாரு கட்டி பிடிச்சி? இல்லை அண்ணாமலை வந்து அவங்க குழந்தைய விட்டுட்டு அவங்க மனைவி விட்டுட்டு போனால் ரெண்டு பேரும் அழுவாங்களா? அண்ணாமலை அவர் தாய் தந்தையோட நான் போயிருக்காரு, அவங்க என்ன அழுதுகிட்டு இருக்காங்களா? இல்லை அண்ணாமலை அவர்கள் இந்த தமிழக அரசியல் காலத்தில் எத்தனை நாள் இருந்திருக்கிறார், எத்தனை நாள் வெளிநாடு போயிருக்காரு, அப்போதெல்லாம் இந்த மாதிரி தான் கட்டி பிடிச்சின்னு அழுதாங்களா? இவங்க வெளிப்படுத்துவது அவ்வளோ அன்பா, 3 மாதம் பிரிந்து இருக்க முடியாத அளவுக்கு அன்பா கருநாகராஜன் அவர்கள்கிட்ட? எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது.
இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வானலாவி புகழ்கிறாங்க பாருங்க அண்ணாமலையை, அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அண்ணன் எப்போ போவான், தென்னை எப்போ காலியாகும் என்று எதிர்பார்த்தவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான அன்பை செலுத்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன். கருநாகராஜன் மீது நமக்கு எந்த விதமான எதிர்மறையான கருத்துக்கள்லாம் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா சமரசம் இல்லாத போராளி தான். எந்த கருத்தாக இருந்தாலும் சரி தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர் தான். எவ்வளோ அரசியல் களத்தில் ரொம்ப நாள் இருந்தால் கூட அப்படியாப்பட்டவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டியது கிடையாது. இப்படி ரியாக்ட் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம் எழுகிறது. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்றதையும் நான் சொல்லியே முடிச்சிடுறேங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் போகிறாரு, 3 மாதம் இருப்பார். ஆனால் தலைவர் பதவியினுடைய பொறுப்பை யாருக்காவது தந்துத்தான் ஆக வேண்டும். அண்ணாமலை எடுக்கக்கூடிய எல்லா முடிவையும் வந்து பொறுப்பாக இருக்கக்கூடிய தலைவர் தான் எடுக்கணும். அதனால் அண்ணாமலைக்கு யார் நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படின்றத கட்டி பிடிச்சி அழுதுதன் மூலமாக தன் விசுவாசத்தை காட்டுறாரு. அண்ணாமலையினுடைய எல்லா பொறுப்புகளும் கருநாகராஜன் கிட்ட கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை ரெக்கமெண்ட் பண்ணால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு தலைவராக இருக்கலாம். கடைசியில் அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ தலைமை மாற்றி விடுவார்கள். பிறகு தலைவராக பதவி வந்துடலாம். அதற்காக அண்ணாமலை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணாமலை கட்டிப்பிடிச்சி அழுவதன் மூலமாக எல்லாம் பெற்றுவிடலாம் என்று அவர் தலைவர் பதவிக்கு அடி போடுறாரியா. அதனால தான் இந்த பாச மழை. எதுக்கு கட்டிப்பிடிச்சி பூங்கொடுத்து கொடுத்து அழுவணும்? இது செயற்கையாக இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அக்கா தமிழிசை அவர்களை எப்படி வேணாலும் டீல் பண்ணலாம். அவங்க உள்ளத்துக்குள்ளே எதுவும் வச்சுக்க போகிறதே கிடையாது. அவங்க மனசில் பட்டதை டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க. அதனால தான் அரசியல் களத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல பெயரே இருக்கிறது. அதிமுக கிட்டையும் சரி, திமுக கிட்டையும் சரி. அவங்க அதிமுக திமுக விமர்சனம் பண்ணுவதை என்றைக்கும் குறைச்சிக்கணுங்க கிடையாது. என்றைக்கும் அவங்க 2 பேர்கிட்டையும் விலை போனதும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவங்க யார் என்பதை அவங்களுடைய வார்த்தை மூலமாக வெளியே தெரிஞ்சிருது. அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன பேசுகிறாரோ அதை வச்சு நம்ம அவங்களை எதிர்கொண்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி அழுகுறவங்களையும் சரி, ரொம்ப பாசம் காட்டி அண்ணாமலைக்கு முட்டு கொடுக்குறோம் பார் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்க உள்ளத்துக்குள்ள என்ன இருக்குது என்று அண்ணாமலையால் அறியவே முடியாது. அரசியல் களத்தில் 3 ஆண்டு காலம் இருக்கின்றேன், அதிமுகவை அட்டாக் பண்ணி அழ வச்சிருக்கிறேன், திமுகவை ஒடுக்கி ஓரமாக உட்கார வச்சிருக்கிறேன். ஆனால் என்னை விட அரசியல் ஞானி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினைக்கக்கூடாது. எதிரிகளை ஈஸியாக டீல் பண்ணிடலாம். ஆனால் கூட இருக்கின்ற நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த மாதிரியான அழுகை என்பது உண்மையான அன்பா இல்லை ஆக்டிங்கா என்பதை அண்ணாமலை அவர்கள் தான் பகுத்தறிய வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.